நமஸ்காரம். ஆயிரம் நாமங்கள் ஆயிரம் கதைகள். 246வது திருநாமம் நாராயணாய நமக. 240வது திருநாமமான நாராயண முதல் 271வது திருநாமமான வசு வரையில் உள்ள 26 திருநாமங்கள் நாராயண நாமத்தின் பொருளை விளக்க வந்தவை. சீர்காழிக்கு அருகில் உள்ள மங்கை நாடு எனப்படும் பகுதியை நீலன் என்ற குறுநில மன்னர் ஆண்டு வந்தார். மங்கை நாட்டை ஆண்டு வந்தபடியால் மங்கை மன்னன் என்று அவர் அழைக்கப்பட்டார். அண்ணன் கோவில் உள்ள வெள்ளக்குளம் என்னும் பொய்கை கரையில் குமுதவல்லி என்னும் பெண்ணை கண்டார் மங்கை மன்னன். அவளது அழகில் மயங்கிய அவர் தமது காதலை அப்பெண்ணிடம் தெரிவித்தார். குமுதவல்லியோ, நீங்கள் உங்கள் தோள்களில் திருமாலின் அடையாளங்களாகிய சங்கு சக்கர பொறிகளை பெற்று வர வேண்டும். மேலும் தினமும் 1000 திருமால் அடியார்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இவ்விரண்டு நிபந்தனைகளையும் நீங்கள் ஏற்றால் உங்களை மணப்பேன் என்றாள். குமுதவல்லியின் மேலிருந்த மையலினால் உடனே இரு நிபந்தனைகளையும் ஏற்ற மங்கை மன்னனுக்கு கும்பகோணத்துக்கு அருகிலுள்ள நாச்சியார் கோவிலில் ஸ்ரீனிவாச பெருமாளே குருவாக இருந்து அவரது தோள்களில் சங்கு சக்கர முத்திரைகளை பொறித்தார். மேலும் குமுதவல்லியின் மற்றொரு நிபந்தனை ஆகிய அன்னதான கைங்கரியத்தை நிறைவேற்ற தமது செல்வங்கள் அனைத்தையும் செலவழித்தார் மங்கை மன்னன். தனது செல்வங்கள் அனைத்தையும் இழந்த நிலையில் வழிப்பறி கொள்ளையராக மாறி கொள்ளையடித்த செல்வத்தை கொண்டு திருமால் அடியார்களுக்கு அன்னதானம் செய்தார். இந்நிலையில் மங்கை மன்னனின் பணியாட்களாகிய நீர்மேல் நடப்பான், நிழலில் ஒதுங்குவான், தாழ் ஊதுவான், தோளா வழக்கன் ஆகிய நால்வரும் அவரிடம் ஒரு நாள் வந்து, மங்கை வேந்தரே, ஒரு பெரிய கல்யாண கோஷ்டி நம் ஊரை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. அவர்களிடம் கொள்ளையடித்தால் இன்னும் ஒரு வருட காலத்துக்கு அன்னதானம் செய்யலாம் என்றார்கள். ஆடல்மா என்ற பெயருடைய தனது குதிரையில் ஏறி அமர்ந்த மங்கை மன்னன் விரைந்து சென்று அந்த திருமண கோஷ்டியை வழிபறித்தார். தமது வாளை காட்டி மிரட்டி அந்த கோஷ்டியில் உள்ள அனைவரின் ஆபரணங்களையும் ஒரு சாக்கு பையில் போட சொன்னார். அந்த மணமகனின் காலில் ஒரு சிலம்பு அணிந்திருந்தான். அதை அவனால் கழற்ற முடியாத நிலையில் மங்கை மன்னனே தம் பல்லால் கடித்து அதை கழற்றினார். அவர் சிலம்பை கழற்றும் மிடுக்கை பார்த்த அந்த மணமகன், நீர் கலியனோ என்று கேட்டார். கலியன் என்றால் மிடுக்கோடு கூடியவர் என்று பொருள். அனைத்து நகைகளையும் மூட்டை கட்டிவிட்டு அந்த மூட்டையை தூக்க முற்பட்டார் மங்கை மன்னன். ஆனால் அவரால் தூக்க முடியவில்லை. மணமகனை பார்த்து, ஏய் மாப்பிள்ளையே, ஏதாவது மந்திரம் போட்டு வைத்திருக்கிறாயோ என்று கேட்டார். ஆம் என்று சொன்ன மணமகன் மங்கை மன்னனை ஒரு மரத்தின் அடிவாரத்துக்கு அழைத்து சென்றான். 8 எழுத்துக்களை கொண்ட நாராயண மந்திரத்தை அவர் காதில் ஓதினான்.
அடுத்த நொடியே மணமகன் வடிவில் வந்தவர் திருமால் என்றும் மணமகளாக வந்தவள் மகாலட்சுமி என்றும் உணர்ந்தார் மங்கை மன்னன். மேலும் தாம் நாராயணனுக்கே தொண்டன் என்பதையும் அந்த நாராயணனுக்கு தொண்டு செய்வதே வாழ்வின் பயன் என்பதையும் உணர்ந்து திருமங்கை ஆழ்வார் என்னும் ஞானியாக மாறினார். திருமங்கை ஆழ்வாருக்கு ஒரே நொடியில் இப்படி இத்தகைய ஞானம் எப்படி வந்தது? திருமால் அவரது காதில் நாராயண மந்திரத்தை சொன்னாரல்லவா? அந்த மந்திரத்தில் உள்ள நாராயண நாமம் ஒரு நொடியில் ஞானத்தை தரவல்லது. நாரம் என்பது உலகில் உள்ள அனைத்து உயிர்களையும் குறிக்கின்றது. அயனம் என்றால் ஆதாரம் என்று பொருள். அனைத்து உயிர்களுக்கும் ஆதாரமாக இருப்பவன் நாராயணன். நாரம் பிளஸ் அயனம். இத்தகைய பொருளுடைய நாராயண நாமத்தை மங்கை மன்னனின் காதில் திருமால் கூறிய மாத்திரத்தில் நாராயண நாமத்தின் பொருளையும் அவர் உணர்ந்து கொண்டார். அதாவது திருமாலே நமக்கு ஆதாரம், நாம் அவனுக்கு தொண்டன் என்ற அறிவு அவருக்கு உண்டானது. அதனால் அவர் திருமங்கை ஆழ்வார் என்னும் ஞானியாக மாறினார். நாரங்களுக்கெல்லாம் அயனமாக இருப்பதால், அதாவது உயிர்களுக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பதால் நாராயண என்று திருமால் அழைக்கப்படுகிறார். அதுவே விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் 246வது திருநாமம். இதற்கான விளக்க உரையில் பராசர பட்டர் இதுவரை 245 திருநாமங்களால் போற்றப்பட்ட இறைவனுக்கென்று பிரத்யேகமாக உள்ள பெயர்தான் 246வது திருநாமமாகிய நாராயண என்று கூறுகிறார். நாராயணாய நம என்று தினமும் சொல்லி வரும் அன்பர்களுக்கு என்ன கிடைக்கும் என்பதை அடியேன் சொல்ல தேவையில்லை. திருமங்கை ஆழ்வாரே கூறிவிட்டார். குலந்தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயின எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலந்தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்வை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். நல்ல அடியார்கள் குலத்தில் பிறக்கும் பேறு, இறைவனுக்கு தொண்டு செய்வதற்கேற்ற செல்வம், அனைத்து துன்பங்களில் இருந்தும் விடுதலை, வைகுண்ட பதவி, திருமாலின் திருவருள், இறைவனுக்கு தொண்டு செய்தலாகிய பெரும் பேறு, இறைவனுக்கை அனுபவிப்பதற்கேற்ப உடல் வலிமை, ஈன்ற தாயை விடவும் அதிக நன்மைகள் ஆகிய 8 நலன்களையும் 8 எழுத்து மந்திரம் தந்தருளும். நாராயண நாராயண.